Hi friends, welcome to Tamil Samayal. Friends, இன்றைக்கி தமிழ் சமையல்லே சாஃப்டாக மைசூர்பாக். ஒரே ஒரு cup நெய் இருந்தால் போதும். 10 நிமிஷத்திலே பேக்கரி ஸ்டைலில் இருக்குது. அதே மாதிரி சேம் மெத்தட்லே மைசூர்பாக் செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியான ரெசிபி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல ஒரே ஒரு cup கடலை மாவு, கிராம்ஸில் 150 கிராம்ஸ் இருக்கும். நல்லா செலிச்சு எடுத்துடலாம். கடலை மாவு இப்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது சைடில் வச்சுட்டு இப்போது நம்ம மைசூர்பாக் போடுறதுக்கு ட்ரே இருக்குது இல்லை, அது ட்ரேயில் ரெண்டே ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டு அப்ளை பண்ணி இது கூட சைடில் வச்சிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போது மைசூர்பாக் Ready பண்ணிடலாம். முதல்ல கனமாக கடாய் எடுத்து ரெண்டே ரெண்டு கப்பு சர்க்கரை, கிராம்ஸில் பார்த்திங்கன்னா 500 கிராம்ஸ் இருக்குது. அதே கப்பிலே ஒரே ஒரு cup தண்ணி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சர்க்கரை சிரப்பு வரக்கம்பி பதம் வேணும். சர்க்கரை மெல்ட் ஆகிட்டு பிறகு அடுப்பு மீடியம் டு லோ வச்சு சிரப் Ready பண்ணிடலாம். சும்மா 4-5 நிமிஷத்திலே பாயில் வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி வந்துச்சுன்னா கொஞ்சம் நேரம் விட்டு இந்த மாதிரி சிரப் செக் பண்ணி பாருங்கள். வர கம்பி பதம் கரெக்டாக இருக்குது. பாருங்கள், சிரப் Ready ஆயிடுச்சு. இப்போது நம்ம கடலை மாவு இருக்கையிலே ஒரு ஒரு கரண்டி போடலாம். ஒரே ஒரு தடவை போடாதீங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு கரண்டி போட்டு நல்லா கலந்துக்கலாம். மிக்ஸ் பண்ணுறதுக்கு இந்த ஸ்பூனில் நல்லா வரலைன்னா நீங்கள் விஸ்கர் எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் இப்போ விஸ்கர் எடுத்து மிக்ஸ் பண்ணுறேன். விஸ்கரில் மிக்ஸ் பண்ணால் எதுவுமே கட்டி இல்லாது நல்லா இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து ஒரு ஒரு கரண்டி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு கப்பு கடலை மாவு இருக்குது, எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த டைமில் அடுப்பு லோ இருக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு பிறகு மீடியம் வச்சு குக் பண்ணலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போது விஸ்கர் வச்சிட்டு அதே கரண்டி எடுத்து நல்லா குக் பண்ணலாம். பாருங்கள், சிரப்பிலே கடலை மாவு நல்லா குக் ஆகிட்டே இருக்குது. அடுப்பு லோ வச்சிட்டு வேறு பாத்திரம் எடுத்து ஒரு cup oil, ஒரு cup நெய் போட்டு சூடு பண்ணுங்க. நல்லா மீடியம் வச்சு சூடு பண்ணிட்டு பிறகு லோ வச்சு ஒரு ஒரு கரண்டி ஆயில் நெய் எடுத்து இதில் மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா குக் ஆகிட்டே இருக்குது. இந்த சூடு ஆயில் நெய் போட்டு நல்லா கலந்துக்கோங்க.
இந்த ஆயில் நெய் போட்டேன்னா இந்த மாதிரி பபுள்ஸ் வரணும். அந்த வரைக்கும் சூடாக இருக்கணும். பாருங்கள், இதே மாதிரி கலந்துக்கிட்டே குக் பண்ணுங்கள். இந்த சாஃப்டாக மைசூர்பாக் செய்கிறதுக்கு எதுவுமே ஹார்ட் ஒர்க் இல்லைங்க. ஒரே ஒரு கப் கடலை மாவுக்கு 2 cup சர்க்கரை, 2 cup சர்க்கரைக்கு 1 cup தண்ணி போட்டு சிரப் ரெடி பண்ணிவிட்டு ஒரு கம்பி பதம் வந்துச்சுன்னா கடலை மாவு கொஞ்சம் கொஞ்சம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். அப்புறமா இந்த மாதிரி சூடு ஆயில் நெய் போட்டு நல்லா குக் பண்ணுங்க. லாஸ்ட்டில் ட்ரேல ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு கட் பண்ணி சர்வ் பண்ணுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இருக்குது இல்லை, ரொம்ப ரொம்ப ஈஸியாக மைசூர்பாக் சாஃப்டாக பேக்கரியில் நம்ம வாங்குறாங்க அதே மெத்தட் அதே டேஸ்ட்டு. எல்லாமே ஒரே ஒரு தடவை போடாதீங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு கரண்டி போட்டு அவ்வளோதான். லாஸ்ட்டு கரண்டி போட்டேன். இப்போது அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ட்ரேல ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்ட உடனே டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, சீக்கிரமாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்க. அவ்வளோதான், கொஞ்சம் நேரத்தில் கட்டி ஆயிரும். லைன் போட்டு கட் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். காட்டன் துணி போட்டு பிளேட் மூடி வச்சிடலாம். சும்மா 20 மினிட்ஸ்க்கு கூல் ஆகட்டும். ஆஃப்டர் 20 மினிட்ஸ் பாருங்கள், நல்லா கட்டியாக ஆகிட்டு இருக்குது. இப்போது கட் பண்ணி சர்வ் பண்ணலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஈஸியாக மெத்தட்லே நம்ம சாஃப்டாக மைசூர்பாக் ரெடி பண்ணிட்டோம். இதே ரெசிபி இதே மெத்தடில் உங்கள் வீட்டிலே செஞ்சிட்டு நமக்கு கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ரெசிபி எப்படி வந்துச்சு என்ன. கட் பண்ணி எடுத்து பார்க்கலாமா? பாருங்கள், சாஃப்டாக மைசூர்பாக் சும்மா 10 நிமிஷத்திலே ரெடி பண்ணிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு புதுசு இருந்தால் மறக்காமல் Tamil Samayalukku subscribe பண்ணிவிட்டு பெல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் இன்னும் ஒரு முறை நியூ ரெசிபியோட வரேன். Thank you.